KS Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் பார்க்குறதுங்க 6-7 விற்பனை பதிவு இருக்குதுங்க. வீடியோவில் முதலாவதாக பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இரண்டுமே வந்து ஒரு இரட்டை பிறவியாக கண்ணுக்குட்டியிலேருந்து ஒரே மாட்டில் பிறந்து ஒரே இடத்துல வளர்ந்து வண்டி உழவு பழக்கம் உள்ளதுங்க. இதோட டீட்டெயில்ஸும் வந்து பார்த்திங்கன்னா காலக்கண்ணோட எல்லாமே தெளிவாக நம்ம விளக்கம் வீடியோவில் நம்ம தெளிவாக சொல்லியிருக்கிறோமுங்க. அந்த மாட்டோட குறிப்புகள் என்ன அப்படிங்கிறத தெளிவாக சொல்லியிருக்கிறோமுங்க. வீடியோ பதிவில் வந்து பார்த்திங்கன்னா முதலாவதாக வண்டியில் வந்து ஒரு 4 கன்றுகள் வருதுங்க. தனித்தனியாக இறக்கி ஒவ்வொன்றா என்ன விலை நிலவரம் சொல்கிறோம், என்ன விவரங்கள் சொல்கிறோம் அப்படிங்கிறத தெளிவாக நம்ம காமிக்கிறோமுங்க. தேதியை பார்த்துட்டு மறக்காமல் கூப்பிடுங்க. யார் கூப்பிட்டாலும் என்ன தேதியில் பதிவிட்டிருக்கோம் அப்படிங்கிறத பார்த்துட்டு கூப்பிடுங்க. ஒரு கன்றுக்குட்டியோட ஒரு எருமை இருக்குதுங்க. ஒரு 20 மாதமான மயிலக்கிடாரி இருக்குது, ஒரு கிடாரி கன்று இருக்குது, காலக்கன்றுகள் அச்சசலான தெளிவான கன்றுகள் ஒரு 4 கன்றுகள் இருக்குதுங்க. எல்லா பதிவை முழுமையாக கேட்டுட்டு அதுக்கப்புறம் தொடர்பு கொண்டு கேளுங்க. வீடியோ பதிவில் முதலாவதாக பார்த்துட்டு இருக்கிறதுங்க ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு நம்மளுக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி நல்லா வந்து ஒரு பூச்சிக்காலைக்கு ஏற்ற தரமான கண்ணாமூலி வெளிச்சத்தோடு நேர் கொம்பு தலையிலைங்க, சுழி சுத்தமாக நல்ல நெட்டு நீளத்தில் அருந்தாடையில் தொப்புள் கூட இறக்கம் இல்லாமல் நல்ல பின்மாடு ஏற்றத்துலைங்க, அகலத்தில் புறமாடு ஏற்றம், வால் நல்ல உருட்டு வாலில் 4 கால் கருப்போட எல்லா சுத்தம்னே சொல்லாமுங்க. இது 1 2 சொன்னால் பத்தாது, எல்லாமே இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லாமுங்க. நல்ல ஒரு கம்பீரமான மயிலக்கன்று. பூச்சிக்காலைக்கு வளர்த்த விரும்புகிறவங்க இந்த கண்ணை கண்டிப்பாக தேர்வு செய்யுங்க. அட்டகாசமாக இருக்குமுங்க கன்று. நீளத்தில் உயரத்தில் எதுவுமே நம்ம அதை பற்றி வர்ணித்து தனித்தனியாக சொல்ல வேண்டியது இல்லைங்க. முன்னாடி இருந்தும் பின்னாடி வரைக்கும் அப்படி ஒரு அருமையான பொறுப்பில் தெளிவான கன்று ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்திருக்குது. விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க. நேரில் வந்து பார்க்க விரும்புகிறவங்க தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்க்கலாமுங்க. நம்ம விற்பனை பதிவு வந்து பார்த்திங்கன்னா நம்ம 2 இடத்துல பிரித்து போட்டுட்ருக்கிறோமுங்க. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் பொங்கலூரில் இருக்குதுங்க. கரூர் மாவட்டம் காப்பரமத்திலையும் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா எங்கேருந்து நம்ம டெலிவரி கொடுத்தோம்னாலும் எப்பவும் போல் நம்ம பொங்கலூர்லேருந்து என்ன வாடகை தொகைக்கு நம்ம வசூல் பண்ணுறோமோ அதே வாடகை தொகை தான் நம்ம பண்ணுறோமுங்க. அதனால் வந்து காப்பரமத்தில் இருக்குது, கரூர் பக்கத்தில் இருக்குதுன்னா வாடகை எச்சு வரும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கூடுதலாக வரும்னு நினைக்க வேண்டாமுங்க. இந்த கண்ணை பொறுத்தளவுக்கு வயது ஒரு 10 மாதத்துக்குள்ளே தான் இருக்குமுங்க. கரெக்டாக 9 மாதம் ஆச்சுன்னு சொல்லியிருக்கிறாங்க. சுழி சுத்தமான கன்று, குதிரை குட்டியாட்ட நல்லா அருந்தாடையில் எல்லா பொறுப்பும் இருக்கக்கூடிய கன்று. பூச்சிக்காலைக்கும் இன்றைக்கி இருக்கிற கண்டிஷனில் இந்த கண்ணெல்லாம் வந்து பூச்சிக்காலைக்கு வளர்த்தனோம்னா பின்னாடி இன்னொரு 6 மாதம் ஒரு வருடத்தில் வந்து நல்லா தெளிவான காளையாக வந்து நிற்கும். எல்லா பொறுப்பும் இருக்குது. இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் இருக்குது. கண்ணு நெட்டி நீளத்தில் இருக்குது, அழகு லட்சணத்தில் இருக்குதுங்க. கைகால் ஊக்கம் இருக்குது, எலும்பு கணம் இருக்குது. நல்லா பெருவெட்டாகக்கூடிய மாடு. கொம்புதலையும் நல்லா சிரிச்ச முகத்தோடு அழகான மாடாக வேணும்னா தேர்வு செய்யலாமுங்க. இந்த கண்ணோட 9 மாதமான ஒரு 11.5 புடி உயரம் இருக்குதுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 27,000 ரூபாய் சொல்லியிருக்கிறோம். விலையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அனுசரித்து தான் சொல்லியிருக்கிறோமுங்க. பெருசாக நம்ம விலை குறைக்கிற அளவுக்கு விலை சொல்கிறதில்ல. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஃபிக்ஸட் ரேட் அப்படிங்கிறது நம்ம சொல்கிறது கிடையாதுங்க. இந்த கண்ணை தெளிவாக நீங்கள் வளர்த்த விரும்புகிறவங்க கொண்டு போய் தரமாக வளர்த்துனீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு மரியாதையான பூச்சிக்காளையை வந்து சேருங்க. குழாம்புல்னாலும் நல்லா சந்து இல்லாமல் நல்லா கைகால் சுத்தத்தோட 4 குழாம்புல் வந்து பார்த்திங்கன்னா கருப்பட்டி அச்சில் ஊற்றி எடுத்த மாதிரி தெளிவான குழாம் அமைப்பில் புறமாடு ஏற்றத்தில் வால் சனத்தில் நல்ல இளம்போட்டு கன்று கொண்டு போய் தரமாக வளர்த்துனீங்கன்னா தரமான காளையாக வருங்க. இதிலிருந்து கண்ணை இலை கூடாமல் வளர்த்துனீங்கன்னா இந்த கண்ணில் நீங்கள் வளர்த்துனீங்கன்னா நாளைக்கு என்ன விலை சொன்னாலும் விற்கக்கூடிய அளவுக்கு தரமான மாடாக வந்து சேருங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு நல்ல கன்று பூச்சிக்காளைக்கும் பயன்படுத்துகிற மாதிரி தெளிவான கன்று கொண்டு வந்திருக்கிறோம். விருப்பம் இருக்கிறவங்க பார்த்துட்டு கூப்பிடுங்க. எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் தினசரி நம்ம டெலிவரி கொடுத்துட்ருக்குறோமுங்க. தமிழ்நாடு முழுவதும், அதாவது சென்னையிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் கொடுக்குறோம். இன்றைக்கி கூட வந்து பார்த்திங்கன்னா தருமபுரி, கிருஷ்ணகிரி, வேலூர், ஆம்பூர், திருப்பத்தூர், வாணியம்பாடி, தாம்பரம், சென்னை வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6-7 கன்று டெலிவரி நம்ம கொடுக்குறோம். அந்த மாதிரி டெய்லியும் விற்பனை பதிவு போட்டு டெய்லியும் விற்பனை பதிவில் நம்ம விற்பனை செஞ்சுட்ருக்கிறோமுங்க. ஜாயிண்ட் வாடகை எடுக்கிறவங்க அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா என்ன வாடகை தேவை வருதோ அதில் வந்து முழு வாடகை தொகை என்னவோ அதில் பாதி வாடகை தொகை கொடுத்தால் போதுமான அடிப்படையில் பண்ணி கொடுத்துட்ருக்குறோமுங்க. வீடியோ பதிவில் ரெண்டாவதை பார்த்துட்டு இருக்கிறது ஒரு காரி காளை கன்று, சுத்தமான காரங்காளை கன்றுங்க. சுழி சுத்தமான கன்று, கைகள் ஊக்கம், எலும்பு கணம் எல்லாமே இருக்குதுங்க. புறமாடு ஏத்தம் இருக்குது, நல்ல வால் அடக்கம் இருக்குது, கொம்பு ரெண்டும் நேர் கொம்பில் வந்து சேருங்க. கன்று நல்ல கைகள் ஊக்கத்தோட எலும்பு கணத்தில் காராங்கால கன்று, சுழி சுத்தமான கன்று வேணும்னு நினைக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. இது காரி காளையாகவும் வச்சுக்கலாம், காராங்காளையாகவும் வச்சுக்கலாமுங்க. கொம்பு தலையில் நல்லா டாப்பான கொம்பு தலையில் இருக்குது, கைகால் ஊக்கம் இருக்குது, கன்று சுறுசுறுப்பாகவும் இருக்குதுங்க. மற்றபடி சுழி சுத்தம் அப்படிங்கிறது எல்லா சுத்தமும் தெளிவாக இருக்குது. தாடை மட்டும் வந்து பார்த்திங்கன்னா காய் அடித்து காது ஓட்டோம்னா இன்னும் சுண்டிக்குங்க. இதெல்லாம் வந்து பால் தாடை. இந்த தாடை இவ்வளோ நம்ம கழிக்கவே வேண்டியதில்லை. மற்றபடி எல்லா பொறுப்பும் இருக்குதுங்க. இன்னும் நல்லா பருத்தி கொட்டை விடாது திங்கு. கண்ணுக்கு வயது ஒரு 9 மாதம் இருக்குங்க. சுழி சுத்தமாக இருக்கும். மற்றபடி உங்கள் கை கால் கறி எல்லாமே தெளிவாக இருக்கும். குழாம்புல்னாலும் தெளிவாக இருக்குங்க. தொப்புள் கொடி இறக்கம் இருக்காது. புறமாடு ஏற்றம் எல்லாமே இருக்கும். ஒரு 10 நாளைக்கு பருத்தி கொட்டை நல்லா ஒரு 10-20 நாளைக்கு திணிச்சுன்னு வந்து பார்த்திங்கன்னா லேசாக வந்து வயிறு வந்து லேசாக பெருத்த மாதிரி எரியுது. இந்த வயிறில் வந்து அதங்கி போயிருங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது இதுவும் 27,000 ரூபாய் வருது. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க. எல்லா கன்றுகள் எல்லா மாடுகளுக்குமே விலை அப்படிங்கிறது ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாது. கண்டிப்பாக அனுசரித்து கொடுத்துட்டுருக்குறோங்க. நேரில் வந்து பார்க்க விரும்புகிறவங்க காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் நேரில் வந்து பாருங்கள். வேறு ஏதாவது சந்தேகமாக இருந்தாலும் ஃபோன் பண்ணி மருத்துவ ரீதியான சந்தேகம் நிறைய வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொடுக்குறோங்க, சொல்லி கொடுத்துட்ருக்குறோம். நீங்கள் மாடு கன்று வாங்கினாலும் வாங்காட்டியும் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நம்ம மேலே கொடுத்துருக்குற நம்பரை கூப்பிட்டு தெளிவுபடுத்திக்கலாமுங்க. வெளியூர் வெளி மாவட்டத்திலேருந்து பேருந்து மூலிமா நீங்கள் வர மாதிரி இருந்தால் பொங்கலூர் அப்படிங்கிற பேருந்து நிலையத்துக்கு எப்படி வரதுன்னு நீங்கள் கேட்டுட்டு தெளிவுபடுத்தி வந்துட்டிங்கன்னா இன்னொரு ஃபோன் நம்பரும் நம்ம கொடுத்துட்றோமுங்க. பொங்கலூர் அப்படிங்கிற பேருந்து நிலையத்துக்கு வந்துட்டிங்கன்னா தோட்டத்துக்கு கூட்டிகிட்டு வரவங்களோட வாகன வசதி நம்மகிட்ட தெளிவாக இருக்குதுங்க. அதே மாதிரி கரூர் மாவட்டம் பரமத்தியில் அந்த ஃபார்மில் இருந்தாலும் நீங்கள் எப்படி வரீங்கன்னு சொல்லிட்டிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பண்ணிக்கலாமுங்க. தினமும் விற்பனை பதிவை பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய பதிவுகள் உடனுக்குடன் உங்கள் மொபைல் ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷன் வருங்க. வீடியோவில் மூணாவதாக பார்க்குற கன்று பால் மயிலையில் நல்ல ரட்டத்தமிழ் அமைப்பில் பொம்மை குட்டியாட்டம் நந்து சிலையாட்டம் தெளிவான கன்று. இந்த ரெட் கலர் முகரச்சண்டு இல்லைங்க. அது போட்டிருந்தோம்னா கண் இன்னும் பவராக தெரியுங்க பார்க்குறதுக்கு. நல்லா பின்மாடு ஏற்றம், நல்ல வால் அடக்கத்துலைங்க, உருட்டு வாலில் அருந்தாடையில் தொப்புள் கூடி இறக்கம் இல்லாமல் நல்ல பால் மயிலையில் கால் கருப்போட நல்ல தண்ணு தெளிவான கன்று, சுறுசுறுப்பு படபடப்பு, நல்ல சுறுசுறுப்பு படபடப்பு இருக்குங்க. கோழி முட்டாட்ட அழகான கன்று வேணும், நந்து சிலையாட்டம் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த கண்ணை தேர்வு செய்யலாம். கண்ணுக்கு வயது ஒரு 7 மாதம் தான் ஆகுதுங்க. நல்ல ரட்டத்தை அமைப்பு இருக்கும், ரட்டநாடி உடம்பு இருக்கும், அடிவயிறு தொங்கல் இருக்காது, நடுமுதுகு நெலிசல் இருக்காது, குறைப்பழுது கழிப்பு சொல்லி இல்லைங்க. இருக்க வேண்டிய சொல்லி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குது. இந்த 7 மாதமான நல்ல நந்து சிலையாட்ட இருக்கக்கூடிய கன்று, மயில கன்று, பால் மயில கன்று விற்பனை விலை வந்து பார்த்துட்டிங்கன்னா 23,500 ரூவா சொல்லியிருக்கிறோமுங்க. பெருசாக குறைக்க முடியாது, இருந்தாலும் நம்ம குறைச்சி கொடுக்குறோம். வேணுங்கிற நண்பர்கள் ஃபோட்டோ வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் தெளிவுபடுத்தி எடுத்த பிறகு பார்த்து தெளிவுபடுத்தி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் ஒரு கன்று ஒரு மாடு விலை முடிக்கிறீங்க அப்படின்னா யூடியூப் சேனலில் பார்த்துட்டு நீங்கள் விலை முடிச்சதுலேருந்து ஒரு 10 to 15 நிமிஷத்தில் வந்து முடிஞ்ச அளவுக்கு அட்வான்ஸ் பண்ணிடணுங்க. அப்போ தான் நம்ம வந்து ஹோல்ட் பண்ணி வைக்க முடியும். ஏன்னா ஒரு 1000 ரூபாய்க்கு போட்டுட்டு நாங்கள் ஒரு 2 மணி நேரம் கழித்து போடுறோம், 4 மணி நேரம் கழித்து போடுறேன் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை பணமே போடாமல் எனக்கு அந்த கண்ணை நிறுத்தி வைங்க நாங்கள் எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது தொடர்ச்சியாக ஃபோன் வந்துட்டு இருக்குங்க. ஒன்றா இருக்குன்னு சொல்லணும், இல்லைன்னா இல்லை வித்துருச்சுன்னு சொல்லணும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அட்வான்ஸ் வந்துருச்சுன்னா மாடு வந்து எங்களுதில் உங்களுது ஆயிரும், நாங்கள் மாடு வித்துருச்சுன்னு சொல்லிடுவோம். அதனால தான் நம்ம எல்லா பதிவிலும் தெளிவாக சொல்கிறது. எவ்வளோ பழக்க வழக்கமாக இருந்தாலும் அட்வான்ஸ் அப்படிங்கிறது நீங்கள் போட்டுட்டிங்கன்னா எங்களுக்கும் குழப்பம் இருக்காது, நீங்களும் வந்து பதட்டப்பட வேண்டியதில்லை, கண் இருக்குமா போயிருமான்னு பதட்டப்பட வேண்டியதில்லைங்க. நீங்கள் எப்படி இருந்தாலும் ஆன்லைனில் பார்க்க போகிறோம், மாடு கன்று பிடிச்சிருந்தா வாங்க போகிறோம். அதுக்குண்டான பண வசதி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கூகுள் பேலேயோ ஃபோன்பேலேயோ மாற்றுற மாதிரி ஒரு ஆப்ஷன் வச்சுக்கோங்க. நம்ம தான் டெய்லி வீடியோ போடுறோம், எப்படி இருந்தாலும் அந்த வீடியோ பார்த்துட்டு தான் கன்று மாடு வாங்க போகிறோம். அதனால் வந்து ஃபோனில் வந்து டக்கு டக்குன்னு மாற்றுற மாதிரி பணம் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. குறைஞ்சது 5 ரூபா அட்வான்ஸ் பண்ணிங்கன்னா போதுங்க. ஜாயிண்ட் வாடகையில் எல்லா ஊருக்குள்ளும் பண்ணி கொடுத்துட்றோம். வீடியோ பதிவில் நாலாவதாக பார்த்துட்டு இருக்கிறதுங்க. சுழி சுத்தமான கன்று, அழகு லட்சணத்துலேயும் நல்ல தரமாக வந்து சேருங்க. ஒரு பால் மயிலே வந்து சேரக்கூடிய கிடாரி கன்றுங்க. நல்ல கொம்புதலை, கண்ணாமொழி நல்லா உருட்டான கண்ணாமொழியோடு இருக்குதுங்க. தாமணி சுழியும் இருக்குதுங்க. அதே பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல குணம் இருக்குது, லட்சுமி சுழி இருக்குது, நல்ல குணகுணமான மாடு. ஒரு பால் மயில கிடாரி வேணும்னா தாராளமாக நீங்கள் தொடர்பு கொண்டு கேளுங்க. லட்சுமி சுழி மற்றும் தாவணி சுழியோட கன்று வேணும்னா எடுத்துக்கோங்க. 10 மாதமான சுழி சுத்தமான தாமணி சுழி லட்சுமி சுழி உள்ள தெளிவான கன்று, பால் மயில கன்று, கிடாரி கன்றுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா 25,000 ரூபாய் வருது. வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டுட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். அடுத்தது வரக்கூடிய வீடியோ பதிவும் தொடர்ந்து பாருங்கள். என்னென்ன வீடியோ பதிவு போட்டிருக்கிறோம், என்ன விவரங்கள் சொல்கிறோம் அப்படிங்கிறத தெளிவாக நம்ம சொல்லியிருக்கிறோமுங்க.
வீடியோ பதிவில் நம்ம அஞ்சாவதை பார்த்துட்டு இருக்கிறதுங்க. ஒரு 40-45 நாள் ஆன ஒரு எருமை கிடாரி கன்று, அதாவது சாரிங்க கிடா கண்ணோடு இருக்குது. எருமை வந்து பார்த்திங்கன்னா 4 பல்லுங்க. கறவைக்கு காலெல்லாம் அணைக்க வேண்டியதில்லை, எந்த தொந்தரவும் இல்லாமல் கறக்கலாமுங்க. நாட்டு எருமையில் கொஞ்சம் சுருள் கொம்பு எருமையோட கிராஸ் வந்து இந்த எருமைங்க. இந்த எருமையோட விவரங்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா 4 பல்லுங்க, தலையீத்து, 40 நாள் ஆன கிடா கண்ணோட கறவைக்கு தொந்தரவு இல்லாமல் கறக்கூடிய அளவுக்கு நல்ல தரமான ஒரு குணவனத்தில் இருக்குதுங்க. அதே மாதிரி இப்போ லேடிஸ் பிடிக்கிறதா இருந்தாலும் யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். பால் கறக்கிறதா இருந்தாலும் யார் வேணாலும் வந்து கறந்துக்கலாமுங்க. இருந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே வச்சுருந்தவங்க கண்ணுக்கே பால் விடாமல் சுண்டை பீச்சிட்டாங்க. அதனால வந்து கன்று வந்து லேசாக மூசு மூசுன்னு போயிடுச்சுங்க. இது வந்து கெடா கன்று. மடி வந்து பார்த்திங்கன்னா நல்லா படர்ந்த மடிங்க, நீளமான மடி. அந்த தொப்புலேருந்து பின்னாடி ஏற்ற வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா தொடை வரைக்கும் நல்லா நீளமான அகலமான மடியாக இருக்கும். காம்பு நல்லா பூங்காம்பாக தான் இருக்குதுங்க. எருமைகளுக்கு சாதாரணமாக கறக்கிற மாதிரி பூங்காம்பு இருக்குது. இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா எடுக்கும்போது சரியாக எடுத்தவங்க சரியாக எடுக்காமல் கட் பண்ணிட்டாங்க. இதில் வந்து உங்களுக்கு கறவைக்கு நிற்கிறதுக்கு உண்டான வீடியோ பார்த்துக்கலாமுங்க. எவ்வளோ கறக்குறதுங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம். நேராக ஒரு 2.75 டு 3, 3.25 கறக்குதுங்க. சொன்னால் நம்ப முடியாத அளவுக்கு இருக்குங்க. எருமை நல்ல எருமை. ஆனால் வந்து மடி வந்து பார்த்திங்கன்னா நல்லா அடைச்ச மடியில் காம்பு நாளும் நல்ல இடைவேளையோட தெளிவாக இருக்குது. 4 பல்லு தலையீத்து 40 நாள் ஆன கிடா கண்ணோடு இருக்குதுங்க. கறவைக்கு அணைக்க வேண்டியதில் தொந்தரவு இல்லாமல் காலையில் ஒரு 3, 3.25 கறக்கலாமுங்க. சாயங்காலம் ஒரு 2.75 படி பால் இருக்குது. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க. 4 பல் தலையீத்து எருமை ஒரு 5-6 ஈத்துக்கு வச்சு கறக்கிற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக கறந்துக்கலாமுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சுத்தமான நாட்டு எருமைங்க. நாட்டு எருமைக்கு ஏதோ இந்த சுருள் கொம்பு எருமை ஊசி போட்டு பிறந்த கிடாரிங்க. தீவனம் அடர் தீவனத்தில் நல்லா வாய் கடிச்சிருக்கும். மற்றபடி தொந்தரவு எதுவும் இருக்காதுங்க. வேணும்னா தொடர்பு கொண்டு கேளுங்க. மடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், முன்னாடி தொப்புலேருந்து பின்னாடி வரைக்கும் இருக்குங்க. நீங்கள் எருமை பார்த்திங்கன்னா நான் ஒரு 3.25 படி கறக்கும்ல சொல்ல முடியாது, ஆனால் பால் கறக்குங்க. நேரில் வந்து 2 நேரம் கறந்து பார்த்து நீங்கள் கொண்டு போகிற மாதிரி இருந்தாலும் கொண்டு போய்க்கலாமுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா 49,000 ரூபாய் சொல்லியிருக்கிறோம். பெருசாக குறைக்க முடியாது, ஒரு 1000 முன்ன பின்ன அனுசரித்து குறைக்கலாம். கடுத்தாரில் சாதுவாக இருக்கும், நல்ல வாய் கடிச்சிருக்குது.
வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. நேரில் வந்து பார்க்குறதா இருந்தாலும் தாராளமாக நேரில் வந்து பாருங்கள். 2 நேரம் வேணாலும் கறந்து பார்த்து வேணாலும் கொண்டு போய்க்கலாம். காலையில் ஒரு 3, 3.15 கறக்கும். சாயங்காலம் ஒரு 2.75 படி கறக்குமுங்க. கொஞ்சம் கூலிங்காக வச்சுருந்தோம்னா இன்னொரு 1/4 லிட்டர் சேர்த்து கறக்கலாம். விற்பனை விலை 49,000 ரூபாய்ங்க. சுத்தமான நாட்டு எருமைங்க. அடுத்ததாக வரக்கூடிய பதிவுகளையும் தொடர்ந்து பாருங்கள். வீடியோவில் பார்க்குறது பல் போடாத கிடாரிங்க. காளைக்கு வந்து நம்ம இடத்துல இருந்த பின்னாடி இந்த சைடில் தெரிகிற காளைக்கே வந்து பார்த்துட்டிங்கன்னா இனச்சேர்க்கை பண்ணியாச்சுங்க. தலையீத்து 4 பல் காளைக்கு தெளிவாக இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறோம். வாங்கிட்டு வந்ததையும் வந்து நசீத்துக்கு வந்திருந்ததுங்க. நல்ல கொம்பு அமைப்பு, கைகால் சுத்தம், பெண்கள் பிடிச்சிக்கலாம், மடிக்காம்பு நீவிக்கலாம், எந்த வேணால் பண்ணிக்கலாம். நல்லா குழந்த மாதிரி ஒரு அமைதியான குணத்தில் நல்ல பெருவெட்டு கிடாரியாக காங்கேயம் கிடாரி, மயில கிடாரி வேணும்னா தாராளமாக தொடர்பு கொண்டு கேளுங்க. ஆண்கள் பெண்கள் குழந்தைங்க வேணாலும் பிடிச்சி இழுத்தாலும் என்னென்ன பண்ணுறோமோ எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு நல்ல புத்தி குணத்தில் இருக்குதுங்க. நல்ல திமிழ் அமைப்பு இருக்குது, கையால் ஊக்கம் இருக்குது, தொப்புள் கொடி நரம்பு இருக்குதுங்க. தொப்புள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூல் இறக்கமாக இருக்கும், கால் கருப்பு இருக்குது. தொப்புள் ஒரு நூல் இறக்கமாக இருக்கிறது வந்து அறிகுறி அப்படிங்கிறது பால் கறவைக்கு எல்லா மாடு கறக்கிறத விட 1/2 லிட்டர் பால் சேர்த்தி கறக்கும். அந்த அளவுக்கு ஒரு அனுபவ ரீதியாக சொல்லக்கூடியதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த தொப்புள் நரம்போடு இருக்கிறதுங்க. மற்றபடி ஆண்கள் பெண்கள் பிடிக்கிறக்கோ தீவனத்துக்கோ அடை தீவனத்துக்கோ எந்த ஒரு தொந்தரவும் இருக்காது. குழந்தைங்க போக்குவரத்து யாருக்கிட்ட போய் என்ன விளையாட்டு காமிச்சாலும் ரொம்ப அமைதியாக இருக்கக்கூடிய கிடாரிங்க. இதோட விற்பனை விலை அப்படிங்கிறத வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம ஏற்கனவே வந்து 39,000 ரூபாய்னு விற்பனை பதிவு போட்டிருந்தோமுங்க. இது வந்து என்னாச்சுன்னு வந்து பார்த்திங்கன்னா எடுத்தவங்களுக்கு அட்வான்ஸ் எல்லாம் பண்ணிட்டு போயிட்டாங்க. 5,000 ரூபா அட்வான்ஸு நேரில் வந்து பார்த்து கொடுத்துட்டு போயிட்டாங்க. ஒரு சூழ்நிலை எடுக்க முடியாது, இன்னொரு 10 நாள் ஆகும், 15 நாள் வச்சுருக்க முடியுமான்னு கேட்டாங்க. நம்ம அவ்வளோ நாள் வச்சுருக்க முடியாது அப்படிங்கிறக்காக வந்து விற்பனை பதிவு நம்ம போட்டிருக்கிறோம். பதிவு பார்த்துட்டு பிடிச்சிருந்துன்னா அந்த அன்றைக்கி நிறைய கேட்டீங்க, மாடு வந்து விற்பனை ஆயிடுச்சுன்னு நம்ம சொல்லியிருப்போம். இன்றைக்கி இருக்குது அப்படிங்கிறக்காக மறு விற்பனை பதிவு போட்டிருக்கிறோங்க. எடுக்க முடியாத சூழ்நிலை, அமௌண்ட்டு கொஞ்சம் ரெடி ஆகலை, ஒரு 15 நாள் ஆகும் அப்படின்னாங்க. ஆனதுக்கப்புறம் பிடிச்சிக்கிறதுனாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா வெயிட்டிங்கில் இருக்குதுங்க. வீடியோவில் செவலை மற்றும் மயிலை ஜோடி காளை கன்றுகள் பார்த்துட்ருக்குறோங்க. கண்ணுக்கு வயது ரெண்டுக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 9 மாதம் இருக்கும். ரெண்டுமே நல்லா ரெட்டை கண்ணாட்டு இருக்குங்க. ரெண்டுக்கும் நல்ல தெளிவான சுழி சுத்தம் இருக்கும். செவலை மற்றும் மயிலை காளை கன்று. செவலை கன்று ஏற்கனவே நம்ம போட்டிருந்தோம்ங்க. 27,000 ரூபாயின்னு விற்பனை விலை போட்டிருந்தோம். மயிலை கன்று இன்றைக்கி ஒரு அழகான கன்று ஜோடியாக சேர்ந்துருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் மறு விற்பனை பதிவு போட்டிருக்கிறோங்க. இந்த கன்று 9 மாதமான கன்று, ரெண்டுக்குமே சுழி சுத்தமாக இருக்கும். வயது 9 மாதம் ஆச்சுங்க. மற்றபடி குறைப்பழுது கழிப்பு சுழி கன்று போக்குவரத்தில் எதுவும் கிடையாது. ரெண்டு கன்றும் ஒப்பனையில் நல்ல ஒப்பனையாக இருக்குங்க. விருப்பம் இருக்கிறவங்க இந்த ஒரு ஜோடி செவலை மற்றும் மயிலை காளை கன்று வேணும்னா தொடர்பு கொண்டு தாராளமாக கேட்டுக்குங்க. அதே மாதிரி நைஸ் குவாலிட்டியில் நல்ல நைஸ் குவாலிட்டி இருக்கும். ரெண்டுக்குமே புறமாடு ஏற்ற வால் சன்னம் தொப்புள் கொடி இல்லாமல், ரெண்டுக்குமே தாடை இல்லாமல், 4 கொம்பும் ஒரே மாதிரி அழகான அமைப்பில் நல்ல தரமான காளையாக ஒரு செவலை மற்றும் மயிலை காளை வளர்த்து விரும்புகிறவங்க இந்த கன்று ரெண்டையும் தேர்வு செஞ்சுக்கலாம். இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50 ரூபா பட்ஜெட்டில் வரும் அப்படிங்கிறத தெளிவாக நம்ம தெரிவிச்சுக்கிறோம். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க. மீண்டும் அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவில் பாருங்கள், என்னென்ன விவரங்கள் சொல்லியிருக்கோம் அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு தெளிவாக கூப்பிடுங்க. நம்ம வீடியோவில் ஆரம்பத்திலேயே வந்து பார்த்திங்கன்னா என்ட்ரி ஆகும்போது ஒரு ஜோடி இரட்டை பிறவி அப்படின்னு சொல்லி மாடுகள் வந்து காமிச்சிருந்தோங்க. இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா காலக்கண்ணோடு இருக்குது. நேற்று வந்து ஒரு நண்பர் வாங்கியிருந்தார். அவர்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாங்கியிருக்கிறோமுங்க. வலது பக்கம் இருக்கிற மாடு வந்து பார்த்திங்கன்னா கறவை மாடு. நேராக ஒரு 4 லிட்டர் பால் கறக்கூடிய அளவுக்கு நல்ல வலுவான கறவையில் இருக்குது. கண்ணு காலக்கண்ணோட ஒரு 3 மாத காலக்கண்ணோடு இருக்குதுங்க. இடது பக்கம் இருக்கிற மாடு வந்து பார்த்திங்கன்னா இனச்சேர்க்கை பண்ணி ஒரு 40 நாள் ஆகுதுங்க. சினை நிலவரம் உறுதி சொல்ல முடியல. இருந்தாலும் நம்ம இந்த மாட்டை வாங்கினது காரணம் கண்ணு பெருங்கண்ணு ஆகி போச்சு அப்படின்ட்டு வந்து மாட்டை தனியாக கண்ணு தனியாக யாராவது பிரித்து வாங்கிட்டால் மாடு வந்து வெட்டுக்கு போயிருங்க. அந்த மாட்டோட மடி பார்த்திங்கன்னா தெரியும். 3 மாத கண்ணோட இவ்வளோ மடி அப்படிங்கிறது நல்ல பழைய வர்க்க மாடு, காங்கை மாடுகள் கறக்கும் அப்படிங்கிறக்காக இந்த வீடியோவும் போட்டிருக்கிறோம். இது வாங்கி நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிறது வீடியோ தெளிவாக நம்ம சொல்லியிருக்கிறோம். முழுமையாக பாருங்கள். இந்த ரெண்டு மாடுமே ஒரே இடத்துல வந்ததுங்க. ஒரு 77 ரூபா பட்ஜெட்டில் நம்ம முன்ன அனுசரித்து வாங்கினோம். ஒரு கண்ணு மாட்டை வந்து பார்த்திங்கன்னா நல்ல பால் கறந்து பார்த்து ரொம்பவும் காங்கை மாடுகள் மேலே ஆர்வமாக இருக்கக்கூடிய நம்ம பல்லடத்தை சேர்ந்த அஜய் அண்ணா அப்படின்னு ஒரு நண்பருக்கு நம்ம கொடுத்துருக்குறோமுங்க. இந்த மாதிரி மாடுகள்லாம் வந்து அழிஞ்சிருச்சுன்னா பின்னாடி வந்து கண்ணும் வராது, மாடுகளும் இருக்காது. பாலுக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்புறம் நம்ம வேறு ஏதாவது கலப்பின மாடுகள் தான் தேர்வு செய்ய வேண்டியதாக இருக்கும். இந்த மயில மாட்டை வந்து 3 மாத கண்ணோட நம்ம கொடுத்தது வந்து கறவைக்கே தான் எடுத்திருக்கிறாங்க. இந்த மாடு வந்து கண் இந்த மாதிரி அச்சான கண் நல்லா நந்தி சிலையாட்டம் போடும். மாடு பழைய வர்க்கம், நல்ல மடிகாம்பு சுத்தம். மாடு வந்து பார்த்திங்கன்னா பெரும் மாடுகள் கிடையாது. நம்ம காங்கை மாட்டிலே ரொம்ப எருது டைப்பில் இருக்கிற மாடு வந்து நல்லா கறக்காது. அதே மாதிரி நல்ல கன்றும் போடும்னு 100% சொல்ல முடியாதுங்க. இந்த மாதிரி ஒரு முக்காத்தரமான மாடுக்கு தான் நல்லா 100% நல்ல கன்று போடுங்க. ஒரு மாட்டை வந்து நம்ம அரூர் பகுதியை சேர்ந்த ஊத்தங்கரை பக்கத்தில் வந்து நம்ம ஏற்கனவே ஒரு மாடு கொடுத்துருந்தோமுங்க. அவங்களுக்கு வந்து நம்ம உழவு ஓட்டுறதுக்கு வேணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு பிரித்து கொடுத்துட்டோம். இந்த மாட்டை வந்து நம்ம பல்லடத்தை சேர்ந்த அண்ணா அவர்களுக்கு நம்ம கொடுத்துருக்குறோமுங்க. இதோட கறவை மட்டும் பாருங்கள், 1.5 நிமிஷம் கூட ஆகாது. 2 குடி பால் அசால்ட்டாக கறந்துருவாங்க. அந்த மாதிரி ஒரு குணவனத்தில் இருக்குது. இந்த மாதிரி மாடுகள்லாம் எங்கேயாவது வேணும்னா அங்கங்கே சந்தைகளுக்கு வாங்க. வரட்டு மாடுகளாக இருந்தாலும் நம்ம வாங்கி செனை பண்ணிக்கலாமுங்க. இந்த மாதிரி உடசல் டைப்பெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா விலையும் வந்து கம்மியாக தான் இருக்கும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் சந்தை, குண்டடம் சந்தை, ஒட்டன்சத்திரம் சந்தை, மணப்பாறை சந்தை, மற்றபடி சந்தைகள் எங்கெங்கே இருக்குதோ, பொள்ளாச்சி சந்தை, எல்லா ஊர் சந்தைகளுக்கும் இந்த மாதிரி காங்கேய மாடுகள் வருது. நீங்களும் வந்தீங்கன்னா முயற்சி பண்ணி பாருங்கள்.
இந்த மாடெல்லாம் வந்து நம்ம வாங்காம விட்டுருந்தோம்னா கண்டிப்பாக வெட்டிக்கே தான் போயிருங்க. கண்ணை தனியாக மாடு தனியாக பிரித்து விற்று போடுவாங்க. அதாவது வாங்கிட்டு போயிடுவாங்க. ஒட்டுக்கா வாங்கிட்டு போய் கூட தனித்தனியாக பிரித்து விற்றுருவாங்க. ரொம்ப நாள் கழித்து நல்ல மாட்டை நம்ம காப்பாற்றணும் அப்படிங்கிற ஒரு நிறைவோடு இந்த வீடியோவை நிறைவு செய்கிறோங்க. நாளை இன்னும் நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறோங்க. நன்றி, வணக்கம்.